எடப்பாடியை பற்றி உங்களுக்கு தெரியாததில்லை, தமிழகத்து மக்கள் நன்கு அறிவார்கள். அவர் எடப்பாடி அல்ல, துதிபாடி. துதிபாடி கொண்டிருக்கிறார். யாருக்கு?
அமித்ஷாவுக்கு.
அமித்ஷாவுக்கும். இன்று இந்து பிஜேபி RSS அவர்களுக்கு துதிபாடி கொண்டிருக்கிறவர் தான் தவிர அவர் எடப்பாடி அல்ல, துதிபாடி என்பதை இன்று நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். அந்த துதிபாடியை மக்கள் நன்கு அறிந்து அவர்களுக்கு பதிலடி கொடுப்பார்.
இது வந்து தவெக மீட்டிங் வந்து பாண்டிச்சேரியில் நடக்குது.
மீட்டிங் நடத்துறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குப்பா, யார் வேணாலும் நடத்தலாம். சும்மா அதுக்காக சில பேர் கூட்டின்னு வந்து வச்சுக்கிட்டு நடத்துறதுங்கிறது வேற. ஆனால் எங்களுக்கு எப்பொழுதுமே தமிழக முதலமைச்சர் உதயநிதி அவர்கள், தமிழக துணை முதலமைச்சர் அவர்கள் விழுப்புரம் வந்திருந்தார். அவருக்காக மக்கள் அளித்த ஆதரவை, வரவேற்பை நீங்கள் நன்கு அறிவீர்கள். அந்த வரவேற்பெல்லாம் இருக்குது, இளைஞர்களிடையும் நிறைய இருக்குது. ஆகவே இது யார் எதிர்த்தாலும், இது யாராக இருந்தாலும் நிச்சயமாக அது என்றும் வெற்றி பெறாது என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம்.